Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராகவே இருக்கேன். இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, Karthigai Deepam முடிஞ்சிருச்சு. ஸோ நான் நெக்ஸ்ட் டே போஸ்ட் பண்ணுறேன். ஸோ கார்த்திகை தீபத்துக்கு வந்து நான் எப்படி ப்ளீ ப்ரீ பிளான் பண்ணேன், அதுக்கு என்னென்னலாம் பண்ணினேன், அதுக்கப்புறமா Karthigai Deepam எப்படி செலிப்ரேட் பண்ணேன், ரொம்ப சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணேன். கொஞ்சம் மெத்தட்ஸ், அதாவது கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணேன், அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இயர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஃபங்க்ஷன் டைமில் தீபம் ஏற்றும் போது அப்போ கூட யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, நான் என்னென்ன பண்ணேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். லாஸ்ட் இயர் கார்த்திகை தீபத்துக்கு வாங்கின விளக்கெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தது தான். ஸோ லைட்டாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு க நிழல்லையே காய விடணும். ஸோ வெயிலில் காய விட்டோம்னா நம்ம போர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகி மறுபடியும் ஆயில் சிந்த ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நிழல்லையே காய வச்சு அதுக்கப்புறமா பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அடியில் மட்டும் பெயிண்ட் பண்ணால் போதும். ஸோ நான் நிறைய கலர்ஸ் இருந்தங்காட்டி அக்ரிலிக் பெயிண்ட் இல்லைன்னா வந்து நெயில் பாலிஷ் இருக்கு இல்லையா, ஸோ அதை கூட யூஸ் பண்ணி நம்ம பெயிண்ட் பண்ணி வச்சிட்டோம்னா அடியில் வந்து நமக்கு எண்ணெய் வந்து கசியாமல் இருக்கும். இது ஒரு யூஸ்ஃபுல்லான டிப், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது நிறைய பேர்த்துக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் தெரியாதவங்களுக்காக இதை நான் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர் யூஸ் பண்ண விளக்கு பிசு பிசுப்பு இருக்கா அப்படின்னா லைட்டாக சுடுதண்ணியில் வந்து பேக்கிங் சோடா கொஞ்சோண்டு விம் ஆயில் நம்ம யூஸ் பண்ணுற டிஷ்வாஷர் லிக்விட் போட்டு அதில் நல்லா கொதிக்க வச்சோம்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நிழல்ல காய வச்சு எடுத்துட்டோம்னா அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம பெயிண்ட் அடித்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கீழே மட்டும் பெயிண்ட் அடித்தா போதும். நான் வந்து அப்பர்லேயும் பெயிண்ட் அடிச்சிருந்தேன், ஏன்னா வந்து கலர்ஸ் நிறையா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. எனக்கு கோல்டு கலரில் அடிக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால் புது விளக்கு வந்து மொதல் நாள் சாயங்காலம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதுக்காக வந்து கோல்டு பெயிண்ட்டும் கூடவே வந்து ஒரு பர்பிள் கலர் பெயிண்ட்டும் வாங்கி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கலாம். மினிமம் ஒரு ஃபைவ் ஹார்ஸ் ஊற வச்சா தான் நம்மளுடைய விளக்கு வந்து நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் வந்து ஃபைவ் ஹார்ஸ்க்கு மேலே ஊற வச்சுக்கோங்க. ஸோ நான் சாயங்காலம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ நான் நைட்டு தூங்குற வரைக்கும் அது ஊறிட்டு இருந்துச்சு. தூங்குறதுக்கு முன்னாடி அதெல்லாம் எடுத்து ஒரு டவல். இன்றைக்கி நைட்டுக்கு டின்னர் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி கூடவே வெஜிடபிள் குருமா செய்யலான்னு சொல்லிட்டு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். மாவு பிசைஞ்சிட்டு வச்சிட்ருக்கும்போது என்னோடய சின்ன பையன் திவி வந்து அதை கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அந்த கிளிப்பிங்ஸுமே ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ நம்ம சின்ன வயசுலலாம் வந்து கார்த்திகை தீபம்னாலே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். நான் சின்ன வயசாக இருக்கும்போது தீபாவளியிலேருந்தே கார்த்திகை தீபத்துக்கு எதிர்பார்த்துட்ருப்போம். ஏன்னா தீபாவளி வாங்கின பட்டாசு வந்து கொஞ்சம் வந்து மிச்சம் வச்சு கார்த்திகை தீபத்துக்கும் வந்து அதை யூஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் க தீபாவளிக்கு எடுக்கும்போதே கார்த்திகை தீபத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எங்கள் அம்மா அப்பா வாங்கி தருவாங்க.
தீபம் ஏற்றும் போது நான் வந்து ஏற்றுறேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்கிறது, அது அணையாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிட்டே இருப்பேன். அப்போ இருக்கிற மாதிரியெல்லாம் இப்போ இல்லை. பசங்க ரொம்ப வந்து இந்த டிவி, செல்லு, ஃபோனு இதெல்லாம் வரும்போது அதுலேயே வந்து மூழ்கிடுறாங்க. அவங்க அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுறதில்ல. ஒரு பட்டாசு வெடிக்கிறதுனால அந்த அளவுக்கு என்ஜாய். எப்போ இந்த ஸ்க்ரீன் டைம் வந்து அதிகமாச்சோ அதுலேருந்து அவுட்டோர் போகிறதே கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் இந்த காலத்தில் வந்து வெளியே விட்றதுக்கு பயமாக இருந்தாலுமே நம்ம கூட இருந்தாலே வெளியே வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா டிவி பார்க்குற, ஃபோன் பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட டைமை வந்து ரொம்ப தனியாகவே ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளோ தான் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி வந்தாலுமே அப்போ இருந்த என்ஜாய்மெண்ட் இப்போ இல்லை. என்ன சொல்கிறீங்க, கரெக்டு தானே? வெஜிடபிள் குருமாக்காக பல்லேரி வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது கவுண்டர் டாப்பில் வந்து சின்ன பையன் வந்து செல்லை நோண்டிகிட்டு இருந்தான். இதை பார்த்தோன்னு தான் எனக்கு இதை பற்றி சொல்லணுன்னே தோணுச்சு. ரெண்டாவது வந்து அவனுக்கு அந்த ஸ்க்ரீன் டைமு வேணும், அதே சமயம் வந்து நம்ம கூட விளையாடுறங்கிற எண்ணமும் இருக்குது. ஆனால் அந்த ஸ்க்ரீன் டைமை ஒதுக்கிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் அவன் கூட ஸ்பெண்ட் பண்ணும்போது அவன் ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணுறான். அந்த மாதிரி தான் நம்மளும் விளையாட்டு காட்டி நம்ம குழந்தைங்கள வந்து ஸ்க்ரீன் டைம்லேருந்து கொஞ்சம் தூக்கி இந்த பக்கம் கொண்டுட்டு வரணும். ஒரு சில நேரங்களில் நம்மளே வந்து ஃபோன் எடுத்து கொடுத்து இந்த கொஞ்சம் நேரம் பாரு, நான் அதுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சு வச் வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஃபோனை கொடுக்குறோம். பட் மோஸ்ட்லி அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஃபோனு கொடுக்காம ஒரு புக்கை கொடுத்து, ட்ராயிங் பென்சிலை கொடுத்து, இந்த மாதிரி கலர் அடி, இந்த மாதிரி ஏதாச்சும் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி பால் விளையாடுறது இந்த மாதிரி பண்ணோம்னா கொஞ்சம் அவங்களுக்கு ஸ்க்ரீன் டைம் வந்து கம்மியாகும். இங்கே வந்து வெங்காயம் நல்லா வணக்கினதுக்கப்புறமா கொஞ்சோண்டு உப்பு சால்ட் ஆட் பண்ணி நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த குருமாவுக்கு வந்து சூப்பரான ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின் ஒரு நாலு சின்ன வெங்காயம், கூடவே நாலு பல் பூண்டு, கூடவே வந்து தேங்காய் அரை மூடி, அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா கூடவே பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் வச்சு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவோ இல்லைன்னா வரமிளகா அதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து இந்த கிரேவிலேயே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆல்ரெடி தூள் இருக்கிறங்காட்டி நீங்கள் எப்படி வரமிளகா ஆட் பண்ணுறதா இருந்தால் நம்ம அந்த பேஸ்ட்லேயே அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு என்னவோ தெரியல, இந்த பூரினாலே பிடிக்காது. சப்பாத்தினா மூணு நேரம் கூட சாப்பிட்டுக்குவேன். அந்த பூரி செய்யும்போது மட்டும் பிடிக்காது. சின்ன வயசுலேருந்தே அப்படி தான். அதே மாதிரி இட்லினா பிடிக்கும், ஆனால் தோசைனா பிடிக்காது. அதே மாதிரி பால்னா பிடி பால் ஸ்வீட்னா பிடிக்கும், ஆனால் பால் பிடிக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் கேரக்டர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். பட் அது மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி ஐட்டம் பூரி பிடிக்குமா இல்லை சப்பாத்தி பிடிக்குமான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ வெஜிடபிள் குருமாவுக்கு வந்து நான் என்ன வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன்னா கேரட்டும் உருளைக்கிழங்கு மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். பீன்ஸ் யூஸ் பண்ணல, பட்டாணி யூஸ் பண்ணல. பட்டாணி வந்து ஊற வைக்க மறந்துட்டேன். ஸோ அதனால் யூஸ் பண்ணல. ஃப்ரெஷ் பட்டாணி இப்போ கிடைக்கிறது இல்லையா, ஸோ அதனால் வந்து இது ஊற வைக்கணும் மறந்துட்டேன். அதுக்கப்புறமா பீன்ஸ் ஏன் யூஸ் பண்ணலன்னா என் பெரிய பையனுக்கு பீன்ஸு சுத்தமாகவே பிடிக்காதுங்க. அந்த பச்சை கலராக இருக்கிறங்காட்டி அந்த டேஸ்ட் பிடிக்காது. ஸோ அதனால் ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு கேரட்டும் உருளைக்கிழங்கு போட்டாச்சு. இல்லைன்னா மொத்தத்தையும் ஒதுக்கிடுவான், காயே சாப்பிட மாட்டான். இப்படி கொடுக்கும்போது கேரட்டும் உருளைக்கிழங்காச்சும் வாய்க்குள்ளே போகும் அப்படிங்கிறதுக்காக தான் கேரட்டும் உருளைக்கிழங்கும் போட்டு குருமா வச்சிட்ருக்கேன்.
கீரை கடைஞ்சா கூட சாப்பிட்ருவாங்க. ஆனால் அந்த பீன்ஸ் மட்டும் கொடுத்தா சாப்பிடவே மாட்டேங்கிறான். எப்போ பார்த்தாலும் அது கூட சேர்த்து கேரட்டையும் ஒதுக்கி வச்சுருவான். ஸோ அதனால நான் வந்து பீன்ஸே இப்போ அதிகமாக தவிர்த்துட்டேன். அந்த மாதிரி செய்யும்போது எங்களுக்கு செய்யும்போது க தனியாக வந்து பீன்ஸ் பொரியல் மாதிரி செஞ்சு வச்சுருவேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எல்லாத்தையும் ஊற்றிட்டு இது நல்லா சிம்மர்லேயே வச்சு நல்லா கொதிக்கட்டும். வெஜிடபிள்ஸ் நல்லா வேகட்டும். மீன் டைமில் இந்த சைடு பார்த்திங்கன்னா அவ்வளோ கிளம்ஸியாக இருந்துச்சு. நான் சாயங்காலம் விளக்கு வாங்கிட்டு அதெல்லாம் வந்து கிச்சனுக்குள்ளேயே வச்சுட்டேன். ஸோ அதனால் ஹேண்ட்பேக்கு, மித்து கொண்டுட்டு வந்த டாய்ஸு, திவி கொண்டுட்டு வந்த டாய்ஸு எல்லாமே இங்கே தான் கிளட்டர் பண்ணியிருப்பாங்க. நம்ம எங்கே போனாலுமே அவங்களோட திங்ஸுமே இங்கே ஓடி வந்துடும். ஸோ அன்றைக்குமே நானுமே என்னோடய ஹேண்ட்பேக் அதெல்லாம் அங்கே வச்சங்காட்டி கொஞ்சம் கிளம்ஸியாக இருந்தங்காட்டி அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ மாவு பேக்கெட்டுக்கு வந்து அந்த சம்படமெல்லாம் க கழுவி வச்சுருக்கேன். ஸோ நல்லா காயணும். அதனால வந்து அப்படியே பேக்கெட்டுக்கு வந்து இது போட்டு ஸ்ட்ராப் போட்டு வச்சுட்டேன். ஒரு சைடு வந்து குழம்பு கொதிச்சிட்ருக்கு. அப்பப்போ வந்து கிளறணும். ஏன்னா பொட்டுக்கடலை போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அடி பிடிச்சிக்கும். ஸோ அதனால் உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு அந்த கன்சிஸ்டன்சிலாம் பார்த்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு நம்ம இறக்கி விட்டோம்னா சூப்பரான நம்மளோட குருமா ரெடி ஆயிரும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். சப்பாத்தி போட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து எல்லாத்தையும் தூங்க வச்சுட்டோம். பசங்க ரெண்டு பேர்த்தையும் தூங்க வச்சுட்டு நான் த காய வச்சுருந்தது கொஞ்சம் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா ஒரு நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அந்த டைமில் வந்து என்ன பண்ணுறது, தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு பெயிண்டெல்லாம் அடித்து வச்சுட்டேன். அக்ரிலிக் பெயிண்ட்டாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். நம்ம ஸ்பூ குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போகிறாங்களா அக்ரிலிக் பெயிண்ட்ஸ், போஸ்டர் பெயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதை யூஸ் பண்ணால் கூட போதும். காலையில் எழுந்திரிச்சு மொதல் வேலையாக கூ வீடெல்லாம் கூட்டி அதுக்கப்புறமா மாவு போட்டாச்சு. ஸோ அன்னைக்கு Karthigai Deepam. ஸோ அதனால வந்து கொஞ்சம் ப்ரிப்ரேஷன்லாம் நேற்று விளக்கு இதெல்லாம் முடிஞ்சங்காட்டி நெக்ஸ்ட்டு எண்ணெய் திரி இதெல்லாமே ஆல்ரெடி ஸ்டாக் இருக்குது. ஸோ அதனால எதுவுமே நான் பர்ச்சேஸ் பண்ணல. ஸோ இது அதுக்கப்புறமா ஒரு ஈவினிங் டைம் ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு மேலே வந்து உருளி செட் பண்ணுறது, அதுக்கப்புறமா அதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருந்தது எல்லாமே க்ளீன் பண்ணி அதை நல்லா தொடச்சி சாமிக்கிட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்ருந்தேன். எனக்கு வந்து இந்த டீப்பாய் மேலே அந்த உருளி வச்சா இவங்க தட்டி விட்ருவாங்களோன்னு சொல்லி பயந்தான். இருந்தாலுமே அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வச்சுட்டேன். ஸோ இந்த புத்தர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி வாங்கினதுங்க. இது உடுமல்பேட்டையில் வந்து வாங்கினது. ஸோ இதுவுமே எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு ஸ்டாச்சு மாதிரியே வாங்கினோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. முகம் வந்து ரொம்ப லட்சணமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணிவிட்டு சாமி பூஜை அறையில் வந்து சாமி படங்களுக்கெல்லாம் வந்து பூ வச்சு ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஸோ விளக்கு ஏற்றும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வேலையெல்லாம் ஃபஸ்ட்டே முடிச்சு வச்சுட்டோம். அடுப்பையுமே நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா அதுக்குமே பூஜை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே வே பூ வச்சாச்சு, அலங்காரம் பண்ணியாச்சு. ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே வந்து நான் உட்காந்தாச்சு. ஹாலில் உட்காந்து டிவி போட்டு திருவண்ணாமலையில் எப்போ தீபம் ஏற்றுவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்து தீபத்தமெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு கூடவே வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் தான் ஃபஸ்ட்டு ஊற்றணும். எப்போவுமே திரி போட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாது. ஸோ அது இது ஒரு டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போவுமே எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டுக்கோங்க. திரியில் வந்து லைட்டாக வந்து சூடம் தடவுனா வந்து நம்ம எரியும், நல்லா நின்று எரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து அந்த பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை நல்லா தூள் பண்ணி அந்த விளக்கு எண்ணெயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டுட்டோம்னா நல்லா ப்ர வாசமாக இருந்துச்சு. வீடே வந்து ஒரு மங்களகரமாக ஒரு டிவைன் ஃபீல் கிடச்சிது. ஸோ அது அந்த டிப்பை வேணால் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே அப்புறம் அதுக்கப்புறமா வந்து நெய் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சின்ன ஒரு கவர் இருக்குது அதில் போட்டு நல்லா ஸ்டோர் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திரி போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதுவுமே வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்ம பெரிய விளக்குக்கெல்லாம் வந்து அழகாக இருந்துச்சு. அந்த கருப்பு இல்லாமல் அழகாகவே இருக்கும். இந்த டிப்ஸுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் ரெடிமேட்லேயே கிடைக்கிது. நம்ம டிமார்ட் இல்லைன்னா வந்து சூப்பர் மார்க்கெட்லலாம் நம்ம போனோம்னா நெய் வந்து ஆல்ரெடி வந்து திரி போட்டு வச்சுருப்பாங்க குட்டி குட்டியாக. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்க்கறக்கே ரொம்ப அழகாக டிவைனாக இருந்துச்சு. இந்த உருளியில் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுனதுக்கப்புறமா நம்ம வாசல்லேருந்து தீபம் ஏற்றிட்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வாசல்லேருந்து தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா பூஜை அறைக்கு லாஸ்ட்டாக தீபம் ஏற்றினோம்னா நம்ம சாமியை வந்து வாசல்லேருந்து கூட்டிகிட்டு வர மாதிரி அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணி ஏற்றிருந்தேன். இந்த டிப்பையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்ன தான் நம்ம வந்து லைட் எல்லா இடத்துலையும் போட்டு ரொம்ப கலர் கலராக லைட் போட்டாலும் அந்த தீபம் ஏற்றினோடனே அதோட பிரகாசமே தனியாக இருந்துச்சு, ஒரு டிவைன் ஃபீலாக இருந்துச்சு. அதே மாதிரி எல்லா வீடுகள்லையுமே வந்து லை லைட்டு போட்டிருந்தாலுமே அந்த தீபம் வந்து குட்டி குட்டியாக தெரியும் போது அது பார்க்கறக்கே ரொம்ப அழகாகவும் ரொம்ப ரிஃப்ரெஷிங்காகவுமே இருந்துச்சு.
இந்த வருஷம்.
Twenty twenty five Karthigai Deepam ரொம்ப சூப்பராகவே எல்லாத்துக்குமே சூப்பராக முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எனக்குமே ரொம்ப சூப்பராகவே முடிஞ்சது, ரொம்ப சிம்பிளாகவே முடிஞ்சது. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் இயர் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Next video.